ஹரி
மூன்றாவது பரிசு தட்டி செல்லும் மாடு
பெருங்குடி மாடு ஓட்டணுமா? வேகமா வாங்க. பின்னோட்டி ஹரி பெருங்குடி மாடு ஓட்டணுமா? வாங்க.
அந்த பசங்க நிப்பாட்டிங்க. நான்காம் பரிசு தட்டி செல்லும் மாடு ராமநாதபுரம் மாவட்டம் மருதூர் ஆட்சியார். ஐந்தாம் பரிசு தள்ளி செல்லும் மாடு பாரப்பூர் காளியம்மன் துணை.
அண்ணா வார்டில் வந்து முன்னாடி வேகமா கொண்டு வாங்கண்ணே. மாடை பூட்டுங்க.
வந்துருச்சு பக்கத்தில். ஏன் அவர் வண்டி தான் ஓட்டினா ஓட்டி வந்திருக்கலாமே.
துணை முதலமைச்சர்
சின்னவர் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களின்
பைக் வந்துரியா, பைக் வந்துரியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? போட்டுதான் போடுதா போடுதா. முதல் பரிசு பெறுவதற்கு வயிறுகளை சேர்ந்த வீரமணி ஆண்டவன் குப்பவர் அமரம் ஆண்டாளத்தை சேர்ந்த நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திர அமரம். மெதுவா, மெதுவா, மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வயிறுவயல் வீரமணி ஆண்டவன் சேர்ந்த நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் இணைந்து முதல் மாடு ஓட்டி வந்த சார் நாட்டாளி சூர்யா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு kodivayal முன்னாள் ஊராட்சி மன்றத்திலே தலைவர் பால முருகன், மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உரத்தான புறமுகள். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் மாங்குடி பிரகாசா, ஆலம்பாடி காளிதுறை மஞ்சுரை காளி திருவிழா, பெருமுடி வேண்டி வந்தம்மன் சின்னப்பிள்ளை நோக்கி அம்பலமா. கடுமையான போராட்டம் கூடலூரை சேர்ந்த முனி ஐயாடா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திர நிர்மலா வைரிவயல் வீரமணி ஆண்டவர்களை குட்டையர் அம்பலம் ஓட்டி வந்த சாரதி நாட்டாணி சூர்யா தம்பி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு kodivayal முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் பாலமுருகன், மணமேல்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் உரத்தான பிரபாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் சிவானி பட்டாங்கத்தை சேர்ந்த ரத்தாயம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தரபாண்டியார். நான்காம் பரிசு பெறுவதற்கு ஆலம்பாடி காளிதுணை மஞ்சுரனை காளிதுணை பெரிய கோட்டூர். ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு எங்க பார்த்துருவோம் உறுதி கோட்டையா அல்லறை காளி துறையா?
விளப்பூர் மணிமுத்து கூட அனுராக நந்திகா சிரியா களிமேடு ஐயனார் துணையோடு விருப்பம் இருக்கு வழக்கறிஞர் பவித்ரன் அம்பலமா? தெற்கு நாட்டாணி கோட்டை ரேகா மணி அம்பலமா? கடுமையான போராட்டம். சார், இந்த பைக்கெல்லாம் விடுங்க, பின்னாடி ஒரு பைக்கெல்லாம் மறைச்சு விடுத்துருங்க. இந்த பைக்கெல்லாம் விடுங்க, பின்னாடி ஒரு பைக்கெல்லாம் மறிக்க. முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் ஆண்டாங்கோட்டை நெடுஞ்சோத்துறை ராஜேந்திரன் அம்பலம். வைரிவயலை சேர்ந்த வீரமணி ஆண்டவர் துணை குட்டவரம்பலம் இணைந்த முதல் மாடு. ஓட்டி வருகின்ற சாரை நாட்டாடி சூர்யா வேல்சாரி சிவா. மெதுவா போட்டுக்கா, வேர்த்துடலாம். ஒருவர்ல பாத்துக்க. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சொந்த ஊருக்கு பெருமை சேர்க்கிற கொடிவேல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாலமுருகன் மணமேல்குடி வழக்கர் முத்துமணி முரட்டாளர்களால் இணைந்து இரண்டாவதாக.
மாடு பக்கத்தில், மாடு பக்கத்தில் வந்துருச்சு.
மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த சின்ன பிள்ளை நாச்சியார். மஞ்சக்கரை முத்துராஜி சேர்ந்த பிரபாத் நயன்தாரா மூன்றாவதாக. நான்காவது பரிசு பெறுவதற்கு பெரியமுத்தூர் ஆலம்பாடி காளியை மஞ்சூரணி காளியம்மாள். ஓட்டி வருகின்ற சாரதி திருவிரும்பாவூர் சதீஷ் வடக்கு நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணன் கைப்புறா நாயகன். ஐந்தாவதாக வந்து கொண்டிருக்கிற மாங்குடி பிரகாஷ். விளப்பூர் மணிமுத்து கூட அருளாக நந்திகாசிரி. ஆறாவதாக கூடலூர் புரியையா. ஏழாவதாக உறுதிக்கோட்டை மகவனார் யாரணிக்காரி எஸ்ஆர் மதியாபாடி. எட்டாவதாக கொல்லன்மையார் கருப்பேண்டிகள்.
எங்கேயா அப்படியே மெதுவாகவே போங்க, அப்படியே மெதுவாகவே போங்க.
பத்தாவதாக இரண்டல்ல இரண்டாவது 13 வண்டிகள். மெதுவா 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 வேந்தர் வந்துருச்சா. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை சேர்ந்த நெடுஞ்சாலத்தை அம்பலம் இணைந்து முதல் மாடு ஓட்டி வந்த சாரதி நாட்டாடி சூர்யா துணைச்சாரதி சுதா.
ஆமாம்,
இரண்டாம் பரிசை பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்த
பெரிய மாடு ஓட்டுங்கங்க. பெரிய மாடு ஓட்டினா தான் கணிச்சு வரலாண்ணே.
பாலமுருகனா மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் திரு விருத்தாள நிறுவனரா. கடுமையான போராட்டம். பைக்கில வந்திருக்கு, பைக்கில வந்திருங்க. முன்னாடி போட்ட சூட்டி ஆலம்பாடி வாலிபரை மஞ்சுரனை காலிகளையா கூடலூர் மணியையாவா நட்டாங்காடு காத்தாயம்மன் பிராமணர் சிவானியா பெரியகோட்டூர் ஆலம்பாடி காளியா கொல்லனூர் மாரியம்மாளா kodivayal ஊராட்சி செயலாளர் ராஜபாண்டியனா. பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. ஜல்லி கிடக்கு, ஜல்லி கிடக்கு, பொண்ணுன்னு ஜல்லி கிடக்கு, ஜல்லி கிடக்கு கவனா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வைரிவயல் வீரமணி ஆண்டவர் துறை குட்டையர் அம்பலம். மருத்துவ மணி உள்ளி கார்த்தி இறங்கி மாடு மறிக்க கூடாது பாத்துக்க. மாடு சமங்கட்டில இறங்கி மறிக்க கூடாது. எல்லாருக்கும் ஒரு சட்டம்.
ஏனுக்குள்ள வச்சு விட்டுறான், அது பாலத்துக்கிட்ட தான் வச்சு விட்டுறாப்புல.
அதான் மறிச்சுக்கிட்டு கொஞ்சம் மணி அப்புறம் சங்கத்துக்கு தான் போகணும்.
ஓட்டுமா ஓட்டுமா ஓட்டுமா.
மாடு பக்கத்துல பக்கத்துல வந்தா எந்த உருளாட்டி இறங்குங்க. அப்புறம் இறங்கிட்டு உங்களுக்கு நான் பந்தயம் பண்ண முடியல. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆண்டாங்கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் நம்பலாம். மயிலியோடு சேர்ந்த வீரமணி ஆண்டவர்கள் குட்டவரம்பலம் இணைந்த முதல் மாடு ஓட்டி வந்த சாரதி நாட்டாளி சூர்யா. இந்த குட்டையர் டீம் தான் எல்லாம் முன்னாடி வருது. புல்லட்டு வராதா? வாயா முன்னாடி வர. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் பிறகு kodivayal முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பாலமுருகன், வெண்ணிலா பாலமுருகன். லாரி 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 வலது பக்கம் லாரி அரசாங்க சதீஷ் லாரி, மகன் lorry, Kumaran lorry, lorry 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 lorry
lorry lorry விற்கிறாரு.
lorry நிக்கு லாரி நிக்கு லாரி நிக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட மயிர்வயலை சேர்ந்த குட்டையரம்பலம் ஆண்டாளத்தை சேர்ந்த நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் இணைந்து முதல் மாடு ஓட்டி வந்த சாரதி நாட்டாணி சூர்யா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு kodivayal முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பாலமுருகன், வெண்ணிலா பாலமுருகன். முத்துமாரியம்மனுடைய
வடக்கூர் முத்துமாரி மடத்துல வந்து செட்டில் கிடக்கா?
நான்காம் பரிசு பெறுவதற்கு எங்க பார்ப்போம் கடுமையான போராட்டம். மூன்றாவதாக மஞ்சள்கரை முத்துராஜித்தவர் பிரபாசவர் நயன்தாரா பெருங்குடி வேண்டி வந்த சித்தப்பள்ளி நதியார். நான்காவதாக ஆலம்பாடி காளியரை மஞ்சளை காளியரை பெரிய ஐந்தாவதாக மாங்குடி பிரகாஷ் விளத்தூர் வலிமைத்தூர் ரத்திகாசிரி. ஆறாவதாக பிராமணியர் சிபானிய பட்டாங்காடு காட்டாயம்மன். ஏழாவதாக கொன்னன்வையில் கருப்பையா சீட்டால் ஓட்டி வந்த சாரதி மாங்குடி குமார். எட்டாவது கொண்டாடி இருக்கிற மாதிரி கூடலூர் மணியையா ஓட்டி இருந்த சாரதி பொன் வந்தார். 13 வண்டியில 8 வண்டிகள் தனியா, 8 வண்டிகள் தனியா. பைக் வாயா, உங்களுக்கு என்னடா ஒரு வாகன கடையிலாகாம போக. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆண்டாங்கோட்டை என்று சாலைத்துறை ராஜேந்திரன் போட்டுவா போட்டுவா. வைரவர் வீரமணி ஆண்டவர் குட்டவரம்பலம் இணைந்து முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா துணைச்சாரதி சிவா. இரண்டாவதாக மணமர்குடி ஸ்ரீ வடக்கூர் முத்து மாரியம்மன் உருத்தான துறவுகள் கொடிவைய மேற்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெண்ணிலா பாலமுருகன், வெண்ணிலா பாலமுருகன் ஓட்டி வந்த சாரதி அருணாச்சலபுரம் பிளாக்கு மணி. போக்குறா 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 போக்குறா. அடடடடடடடா. மூன்றாவது பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்தவன் சின்ன பிள்ளை கவனம் கவனம் சிவா கவனம் சிவா கவனம் சிவா கவனம்.
மாட்டிட்டான் அவன்.
அண்ணே மெதுவா பெருமை மெதுவா பெருமை.
இங்கே இந்த மாடு ஜம்ப் பண்ணுதுங்க. பாரு சக்திவேல்.
ரோடு கொஞ்சம் வெள்ளம் கம்மியா இருக்கு, பார்த்து கவனம். மாடு விட்டு விட்டு வாங்க விட்டாங்க. ரொம்ப நாளாக மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு ஆண்டாமுட்டி காலத்துறை ராஜாமல்லா
சிவாக்கு சரியான வரசு.
மூலமை ஆண்டவர்கள் புத்தகங்களை இணைந்த முதல் மாடு ஓட்டி வந்த காரதி அந்தரியா. கொஞ்ச நேரம் பேசாம இருந்தானே, கட்டிங் முடியல, கச்சாசா குட்டியா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு kodivayal முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெண்ணிலா பாலமுருகன். மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பெருங்குடி வேண்டியதம்மன் சின்னப்பிள்ளை நாச்சியார் மஞ்சக்கிரி முத்துராஜி தேவர் பிரபாத் விரைந்தாரா. நான்காவதாக உரிமைக்கோட்டை மகாதேவனார் காரணிக்காடு எஸ்ஆர்எம் நபியாப்பக. ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு ஆலம்பாடி பெரியகோட்டை ஆலம்பாடி மஞ்சுரை காளிதுறையை போட்டியிட்ட சாரதி துறந்திருந்தாவை சாரதியில உங்களுக்கு இடது பக்கமா டாடா ஏசிய சாரதியில உங்களுக்கு இடது பக்கமா.
பாய் பாய் அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் பாய் அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதுக்கு முன்னாடி போற வண்டி விளையாண்டு கொஞ்சம் ஊரை கட்டி விடுங்க. காத்து வர வர அடைச்சிக்க போறியா, தண்ணியில குடிக்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆண்டாகோட்டை ஆண்டாகோட்டை ராஜேந்திரமல்லா.
அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி
துணைச்சாரதி
தூய மனம் உடையவன் எல்லாவற்றையும் தூயதாகவே காண்கிறான்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உரத்தான விரவுகால் வெற்றிலா பாலமுருகன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கொடிவையால். உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு எங்கே பார்க்கிறோம்? புதுக்கோட்டை மாவட்டம் ஆண்டாகோட்டை முத்துமாரியம்மன் உரத்தான விரவுகள் இரண்டாவதாக ஓட்டுநர்கள் சாரதி பிளாக்கு மல்லி அருணாச்சலபுரா
வருஷ கட்டிங்கண்ணே, வருஷ கட்டிங்கண்ணே. வருஷ.
மூன்றாவது பெருங்குடி, நான்காவதாக
நம்ம தான் ஆர்கனைசர் மாட்டுக்கு.
எல்லாம் அக்கா அக்கான்னு சொல்லி தான் லவ்வே பண்ணேன்.
என்ன பண்ணி தொலைகிறதெல்லாம் பிரச்சனை. யார் எந்த கண்டு கண்டுறாங்க?
மாறாத அன்பு வச்ச மகராசி
சரிதான். அப்புறம்
நானும் பாசம் வச்ச ராசாத்தி
என்ன வாட்டர் can தொங்குது விழுகாம?
இருடா, அப்புறம் நீ ஓட்டலாம்.
ஏதாவது முடிவை பண்ணுங்கடா, கிளம்புறோம்.
ஆ போ.
ஏய் மாப்பிள்ள, முடியா மாப்பிள்ள. எனக்கு நேத்தே குத்தம் மருந்து வைக்கிறோம்னா இன்னைக்கு வச்சிருவாங்க.
தோத்துறோம்.
அதுல எந்த இதுவும் இல்லை. தம்பி நல்லா எடுத்து
கொப்பாட்ட போய் சொல்லி கொடுக்குறேன்.
ஏ போலையா போலையா போயிடுறேன் போயிடுறேன்.
மாடை விட மாட்டேற.
முதல் பரிசை பெறுவதற்கு எங்க காப்ப பிளாஸ் மணியா
ஏ ஓட்டிடு, மாடு இல்ல, ஓட்டிடு, விட்டுறாத. ஏ மாமா மெத்த எடுத்து வச்சுக்கோயா, மெத்த விழுக போகுது. ஏய் மாடு இல்ல, பின்னால மாடு இல்ல, பின்னால மாடு இல்ல. சின்னோண்டு பள்ளம் பார்த்தேன்.
நான்காம் பரிசு பெறுவதற்கு பெரிய கோட்டூர் ஆலம்பாடி வாலி.
தான் ஓட்டாளி வட்டக்கூர் முத்து மாரியம்மன் உருத்தான உறவுகள்.
எல்லா வரையில வெயில கட்டாலும் பொசுக்குன்னு உருவிக்கிறாங்க.
நீதாயா ஓட்டாளி.
மாப்பிள்ள ஓட்டிக்க, விட்டுறாத, ஓட்டிக்க ஓட்டிக்க,
ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் வெண்ணிலா பாலமுருகன்.
உரிச்சு புடு. முன்னாடியா போக, இதே போ, நல்லா இருக்க.
முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, எடுத்துக்கிட்டே ஏறேன்.
சூர்யா. ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு பெரிய கோட்டூர் ஆலம்பாடி வாலிபுரை மஞ்சூரணி காளியம்மனுடைய ஓட்டி வருகின்ற சாரதி பெறவிருந்தாமையர் சதீஷ் கோனார். மெதுவா மெதுவா.
போயிரு ராஜஸ்ரீ எப்பதான் மாடு ஓட்டுறது, எனக்கும் ஒரு ஆசை.
முதல் பரிசு பெறுவதற்கு கொடிமுகர் மண்ணினுடைய மைந்தார் வடக்குங்க
போட்டா
மணலைக்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் உரத்தான உறவுகள் இணைந்து மீண்டும் முதலாம் ஓட்டுவந்த சாரதி அருணாச்சலம் இருக்கிற கொண்ட கார்த்தியா உருவக்கோட்டை மகாபேனான் உருவக்கோட்டை மகாபேனான் கார்த்திகாடு உட்கார மத்தியாப்பாடு ஓட்டு
வண்டியை போட்டு மாட்டு
போகப்படலாம். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன்
முள்ளு கிடக்கா?
போட்டுங்க.
மயிலுவேலு சேர்ந்த வீரமணி ஆண்டவர் குட்டையரப்பலாம்.
யாரெல்லாம் அந்த வேலை பார்க்காது.
ஓட்டியிருந்த சாரதி நாட்டாடு பூர்வா துணைச்சாரதி சிவா. நான்காம் பரிசு பெறுவதற்கு மஞ்சள் முத்துராஜ
நான் பேரை சொல்ல மாட்டேன்.
பெருங்குடி முன்னப்பிள்ளை நாட்டார் ஓட்டு வந்த சாரதி சத்திய நாட்டார் துணைச்சாரதி ஹரி.
இதே பிடிச்சாலும் பேரை இழுத்துட்டாங்க.
ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு பெரிய கோட்டூர் ஆலம்பாடி வாலிபரை மஞ்சூரணி காளியம்மன் ஓட்டி வந்த சாரதி சதியார். ஆறாவது புதுக்கோட்டை மாவட்டம் கூடலூர் மணியையா ஓட்டு வந்த சாரதி கொண்டு வந்தார். முதல் பரிசு பெறுவதற்கு அருணாச்சலபுரம் பிளாக் மணியா வெட்டிச்சூர கோகுலா நாட்டாணி சூர்யாவா. கடுமையான போராட்டம். 13 வண்டியில 3 வண்டிகள் தனியா. பைக்கெல்லாம் வந்துருங்க, பைக்கெல்லாம் வந்துருங்க, மாடு வந்து வந்துருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மணமேல்குடி வடக்கூர் திரு முத்து மாரியம்மன் உருத்தான உறவுகள் இணைந்து முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதியா அருணாச்சலபுரம் பிளாக் மணி, அருணாச்சலபுரம் பிளாக் மணி. துணைச்சாரதி எருக்கல கோட்டை கார்த்தி, எருக்கல கோட்டை கார்த்தி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன். புதுக்கோட்டை மாவட்டம் காரணிக்காடு SRM Nabiya Banu ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி கோகு ரம்பலா. ஆண்டாகுண்டு நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திர நம்பலம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாடி சூர்யா. நான்காம் பரிசு பெறுவதற்கு பெருங்குடி மூர்த்தி வந்தம்மன் சின்னப்பிள்ளை நாச்சியார் மஞ்சள் திரு முத்துராஜன் சப்பாத்தியவர் நயன்தாரா.
நீ இந்த சைடு வாமா, இங்கிட்டே வந்துரு, இந்த பக்கமே வா. எனக்கு ஒரு சைடு கொடு டக்குன்னு.
18ஆவது கருப்பூர் ஓரங்கட்டு. ஐந்தாவதாக ஆலம்பாடி காளிபுராய் பெரிய ரூட்டு மஞ்சூரணி காடுமுறை ஓட்டி வருகின்ற சாரதி துறவரந்தாமையில் சதீஷ் கண்ணாய்.
தண்ணி கொடுக்க மாட்டான்.
ஆறாவதாக கூடலூர் முனியையா ஓட்டி வருகின்ற சாரதி செய்யாத பொன் வந்தாய். ஆறு பெற்று நடந்திருக்கு மெதுவா போட்டோம். தம்பி யாராவது அவங்க கோபட்டி கொண்டு தனியா முடியாது.
கொஞ்சம் மெதுவாங்க, வண்டி எல்லாம் நடக்கு.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். பிறகு போட்டுமா போடுமா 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 போடுமா. கொடிவயல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் தமிழ்வாணார், வழக்கறிஞர் பாலமுருகான், வெண்ணிலா பாலமுருகான். வடக்கூர் முத்து மாரியம்மன் திரு மனமேற்குது விருத்தான விருதுகள் முதல் மாடுக ஓட்டியிருந்த தாரத பிளாக்கு மணி.
வடக்கூர் முத்துமாரியம்மன் அன்பான வேண்டுகோள், வண்டிக்கு தண்ணி பாட்டில் வச்சு விடுங்க.
ஏ தண்ணி ஊத்துனா குண்டு தம்பி குண்டு தண்ணி ஊத்தினா போச்சுடா.
உள்ளோட்டி வந்து தண்ணி பாட்டில் இல்லாமல் வர்றாப்புல பாவம்.
ஏ ரெண்டு பேரும் தண்ணி ஊத்தாத சொல்றேன் கேளு. நீ தண்ணி ஊத்தனா முன்ன போயிடும்.
குட்டி பாராது அது முள்ளுக்குள்ளே போயிட்டான்.
தயவு செஞ்சு தண்ணி யாரும் ஊத்துறது கெடுக்கணும் கொடுக்கலாம்.
நின்னுங்க.
சொல்றதே கேட்க மாட்டேங்கிறீங்க. குடியிருக்க முதல்ல. ஏ தம்பி அந்த வெள்ளச்சட்டை ஓரம் கட்டி பாத்தீங்க. போட்டுமணி போட்டுமணி. முதல் பரிசு பெறுவதற்கு கொடி வயலா உறுதி கோட்டையா, கொடி வயலா உறுதி கோட்டையா, ஆட்டா கோட்டையா வயிறு வயலா. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் முருகைப்போட்டி மகாபிரினா கதிரேசன். காரணிக்கார் SRM நதியாம தம்பி உள்ளோட்டு எண்டில இருக்க மாடு சக்கரத்துல வரும்போது எங்க உள்ளோட்டி இறங்காது. நான் மாட்டை கட்டிக்கிட்டே இருக்கேன். நீ பாட்டுக்கு இறங்க முடியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மீண்டும் முதலாவதாக உறுதிமுறை வீரமுறை ஆண்பதற்காய் குட்டவரமலா வாண்டாவோட்டை சேர்ந்த நெடுஞ்சாலை திரு ராஜேந்திரன் நம்மளம் இணைந்த முதலாவதாக ஓட்டி வருந்த சாரதி நாட்டாணி சூர்யா. இரண்டாவது பெறுவதற்கு உறுதிக்கோட்டை மகாபிரியான் கதிரேசன் சிவகங்கை மாவட்டம் உறுதிக்கோட்டை மகாபிரியா காரணிக்காடு SRM நதியா.
மூன்றாம் பெறுவதற்கு கொடிவேலுடைய மண்ணின் மைந்தர் பந்தய மாட்டிலே ஜாம்பவான் வழக்கறிஞர் வெண்ணிலா பாலமுருகன் மணமேல்குடி உறுப்பாள பிரபுகார். வீடியோக்கார் அட்வான்ஸ் வாங்க, வீடியோக்கார் அட்வான்ஸ் வாங்க. சின்னப்பிள்ளை நாச்சியார் முஜக்கர் முத்துராஜன் பிரம்மாண்டவர் அன்பு முதல் படி கொடுத்து முதலில் நாடு கொஞ்சம் தனியா அஞ்சு ஒன்று கேட்கிற தனியா.
ஏ விட்றீங்களா?
முதல் முதலாவதாக, இரண்டாவது முதலாவதாக ஆட்டாகத்தை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் பலாம். மூன்றாம் பெறுவதற்கு கொடிவேல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் வெண்ணிலா பாலமுருகன்.
போட்டு போட்டு.
ஓடுங்களா, மாடு போயிருச்சு, எப்படா ஓட போறீங்க? போய் அவுக்க போறாங்க மாட்டை. மாடு போயிருச்சு, என்ன இப்பதான் ஓடுறாங்க.
மாடு வந்து எல்கையில வந்து குடியா.
மாடு தனியா போயிருப்பான்.
இருங்கக்கா, எங்கங்க போறியா? வரட்டுமேங்க. சரி, இல்லைன்னா போயிருங்க. சரியான போராட்டங்க. இன்னொரு நிப்பாட்டு. ஆ ஓடுங்க ஓடுங்க.
சின்ன பிள்ளை நாச்சினார்.